சம்பவத்தை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் இரண்டாவது நாட்களாக மாணவர்கள் ஈடுபட்டு மாணவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பும் இதே போல ஆஹ் மழை காரணமாக மின்சாரம் தாக்கி உயிரை சம்பவங்கள் ஏற்படுகிறது இதற்கு முழுக்க முழுக்க மாநில அரசாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி அரசு காரணம் என ஆஹ் இருக்கக்கூடிய பாஜக அரசு இருக்கம் காட்டுகிறது தொடர்ச்சியாக வெளியை பொறுத்தவரைக்கும் இங்கே தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கட்டும் அதே போல வெள்ளம் பிரச்சனையா இருக்கட்டும் என பல்வேறு பிரச்சனைகளை ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக பாஜக அரசானது ஒவ்வொரு முறையும் முறையுமே பெரிய அளவில் கொண்டு போய் வருகிறார்கள் அந்த அடிப்படையில் மாணவர்களுடைய இறப்பு என்பது முழுக்க முழுக்க ஆஹ் மாநில அரசு உடைய ஒரு தவறான கோசையை தான் காட்டுகிறது அவர்கள் இதை பெரிய பின் கட்டமை சரி செய்யாமல் தண்ணீர் வடிகால்களை செய்ய செய்யாமல் தண்ணீர் ஆங்காங்கே சேர்ந்துவதால அவ்வப்போது இது ஆம் ஆத்மி அரசு முழுமையாக அறிமுகம் ஏற்பட்டுள்ளோம் சாலையில் இரு புறங்களிலுமே இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் குறிப்பாக இந்த சாலையானது ஐடி சாலையானது ஆம் ஆத்மி அலுவலகமா இருக்கக்கூடிய தான் இருக்கக்கூடிய இடம் எனவே இந்த சாலையில தான் பாஜகவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க குறிப்பாக பாஜக பாஜக மாநிலத்தில் இருக்கிற திரு திவேந்திர சசி அஜ்ரவால் தலைமையில் பாஜகவின் தொண்டர்கள் அனைவரும் இருந்து தட்டுகள் ஒலியுறுத்தி ஆம் ஆத்மி அரசை சந்தித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க குறிப்பாக டெல்லி மேயர் தொல்லி உத்தரையும் தண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க இது போன்ற ஆணவர்கள் உயிரிழப்பு தடுப்பதற்காகவும் உயிரிழப்பு நடவடிக்கை எடுப்பதற்காக ஆம் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியது வலியுறுத்தி வருவார்கள் கடுமையான பேச்சங்களையும் ஒரு புறம் மாணவர்கள் போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய எதிர்கட்சி இருக்கக்கூடிய பாஜக இதை பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதையும் பார்க்க முடியும் ஆம் ஆத்மி அரசுக்கு ஒரு கூடுதல் சுமையாகவே பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது இது குடும்பம் விசாரணைகள் நடைபெறுவதாகவும் இது போது விதிமுறைகளில் ஈடுபடக்கூடிய பயிற்சி மையங்கள்ல ஏற்கனவே பதினாறு பயிற்சி மையங்கள் தீங்கு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் டெல்லி அரசு தெரிவித்து வருகிறது இருப்பினும் இப்படிப்பட்ட இடத்துல ஒரு அமைச்சர்கள் கூட செல்லவில்லை என்பதுதான் பாஜகவினருடைய முக்கியமான விமர்சனமாக இருக்கிறது அதன் அடிப்படையில் அந்த விமர்சனங்களை தடை செய்து ஆம் ஆத்மி வருமான காலங்களில் நடவடிக்கை எடுக்குமா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கிறது அந்த அடிப்படையில் தற்போது போராட்டக்காரர்களை அவர்களை கலைப்பதற்காக டெல்லி போலீசார் சிக்கி அளிக்கும் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியிருக்கின்றனர் அதன் அடிப்படையில் தற்போது போராட்டமானது கலைந்து வருகிறது விவரங்களுக்கு நன்றி வசந்தி